Hi friends, welcome back to Priya's Puppy Kitten channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னா, எங்கள் வீட்டில் பயங்கர காற்று. இங்கே பாருங்கள், இந்த மாமரம் வந்து இப்போ தான் கொஞ்சம் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வச்சோம். அது அப்படியே வந்து காற்றுல வந்து கீழே அப்படியே சாய பார்த்துட்டு கௌதம் தான் அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அஜய் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னா, அந்த இடத்துல ஒரு குழி தோண்டி ஒரு கம்பை வச்சு கெட்டி வச்சிடலாம் அப்படின்னா வந்து ஓரளவுக்கு சாயாதுன்னு சொல்லி பிள்ளைகள் தீவிரமாக வேலை பார்த்துட்ருக்கு. அங்கே பாருங்கள், அது அப்படியே ஒடிஞ்சு விழுந்துரும்னு அவன் அதை ஸ்ட்ராங்காக பிடிச்சி வச்சுருக்கான். இந்த கம்பு இருக்குல்ல, இதை தான் வந்து அந்த இடத்துல வச்சு ஒரு கயிறை வச்சு கெட்டி வச்சிட்டோன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். இருந்தாலுமே அந்த கம்புமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கம்பு இல்லை. இந்த பாருங்கள், அந்த பக்கமும் ஒரு ஒரு நல்ல மஞ்சளாக பூ, மஞ்சள் மஞ்சளாக பூ பூக்கும். அந்த செடியுமே அப்படி தான். அப்படியே காற்று வந்து பயங்கர காற்று. வழக்கமாக ஜூன் ஜூலை அந்த ஸ்டேஜில் தான் வந்து இது மாதிரி காற்று அடிக்கும். இப்போ என்னவோ மே மாதமே வந்து பயங்கர காற்று. அதான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் கவனிக்கலை, இந்த பசங்க தான் வந்து வெளியில் போனவங்க. ஐயோ இந்த மாமரம் சாஞ்சிடக்கூடாதுன்னு. ஏன்னா இது வந்து பங்கனப்பள்ளி மாமரம் நல்ல இனிப்பாக இருக்கும்னாங்க. இது வந்து நம்ம நர்சரியில் தான் வாங்கினோங்க. ராமையன்பட்டியில் ஒரு நர்சரி இருக்குது. இது கிட்டத்தட்ட வந்து 1 இயர்லேயே வந்து நல்லா பெருசாகி நல்லா காய் காய்ச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த ஒட்டுக்கன்று. பயங்கர காற்றடிக்குது. அஜய் போதும், அந்த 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 கம்பு எடுத்து அதில் வை. அது அந்த கம்பு நிற்க மாட்டேக்குது அப்படிங்க. ஒரு வழியாக கட்டி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த கம்பு வச்சு அப்படியே கட்டியிருக்கு. நல்லா நின்றுக்கிறோன்னு நினைக்கேன். எப்படி அஜய் நின்றுமா அண்ணா? ஆ சரி இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.